ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை. தர்ம ஞான பலம் கொண்ட குருவே, தவசியாக களியினில் அற்புதம் நடத்துகின்ற பெருமை மிக்க ஆறுமுக அரங்கனே, பிரணவ குடில் படைத்த தேசிகனே, தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெரிவிப்பின் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினஞ்சாம் நாள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை. ஆசி தந்து அரங்கன் நீ தருகின்ற தீட்சை வழி ஆறுமுகன் யான் உலகோருக்கு ஆற்றலாக இறங்கி அற்புதம் தன்னை நடத்தி வருகின்றேன். உலகமெங்கும் வாசி வென்ற ஞானவான்களை உயர்வாக உருவாக்கும் பொருட்டு ஆசி தந்து ஆறுமுகன் யான் உன் வழி மக்களுக்கு சக்தியாக மாறி அவரவரும் தர்ம காரியங்களோடு இனிது ஆற்றல் பட ஞானவனாய் மாற அறிவிப்பேன். கலியுகத்தில் வாய்ப்பு தருகின்றேன். தருகவே அரங்கன் உந்தன் பிரணவ குடில் நாடி தரணியோர் அறம் பயின்று வரம் தருகின்ற அன்னதான சேவையை வழிமொழிந்து உலகமெல்லாம் தர்மமாக்கி செய்தாள் செய்திட உலகோருக்கு ஞான சித்தி சிறப்பறிவு கூடி இனிதே இனி பிறவா பெரு மறுப்பின்றி அரங்கன் உன் தயவாலே மண்ணுலகில் உன் தர்மத்தாலே நடந்தேறும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.